வணக்கம். கேரளா அப்படின்னு சொன்னாவே எல்லாருக்கும் மனசில் வரக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, நல்ல அதாவது மாநிலம் முழுவதும் அதிகமான அளவு கல்வியறிவு பெற்ற மாநிலம் அப்படின்னு பேர் பெற்றது. அதுதான் எல்லாருக்கும் ஞாபகம் வரும். ரொம்ப டீசெண்டாக இருப்பாங்க, நாகரிகமாக இருப்பாங்க. எல்லாம் நிறைய பேர் அங்கேருந்து வெளிநாடுகளில் ஒர்க் பண்ணுவாங்க. ஸோ எல்லாருமே ஒரு ஆரோக்கியத்தோடவும் வசதியோடவும் ரொம்பவும் அழகாகவும் அவங்களாம் இருப்பாங்க அப்படிங்கிற செய்தி தான் கேரளாவை பற்றி இது வரைக்கும் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். முக்கியமாக கேரளாலேருந்து வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறவங்கெல்லாம் ரொம்ப நல்லா ஃப்ரெண்ட்லியாக பழகுறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் நம்ம மனசில் பதிவாயிட்டிருக்கு. அப்படி தான் தமிழ்நாடும் கேரளா மக்களும் ஒற்றுமையாக இருந்துட்டு வந்துட்ருக்கோம். இங்கேருந்தும் அங்கே போயிருக்காங்க, கேரளாலேருந்தும் மக்கள் இங்கே வாழ்ந்துட்டுருக்காங்க. இப்போது வயநாடு பகுதியில் மிகப்பெரிய ஒரு வெள்ளம் வந்து நிலச்சரிவு ஏற்பட்டதுனால நிறைய பேர் இறந்துட்டாங்க. 270 பேர் இறந்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு கணக்கெடுப்பு வந்திருக்கு. அதில் 225 பேரை கண்டுபிடிக்க முடியல. அவங்க வந்து தேடிக்கிட்டு இருக்காங்க. இது வந்து ஒரு மிகவும் வருத்தமான ஒரு விஷயம். ஒவ்வொரு வீட்லேயும் வந்து கேரளா மக்களுடைய அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் பக்கத்தில் இருப்பாங்க. யார் இருக்காங்க யார் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலை வந்து ரொம்ப ஒரு வருத்தத்திற்குரிய விஷயமாக தான் மக்களால் பார்க்கப்படுது. கேரளா கவர்மெண்ட் வந்து இமீடியட்டாக போலீஸ், மற்ற பாதுகாப்பு படைகள் எல்லாருமே வந்து அந்த மக்களை காப்பாற்றிட்டு தான் இருக்கிறாங்க. முக்கியமாக கேரளா மாநிலம் வயநாட்டில் உள்ள முண்டக்கை, சூரல்மலை இந்த பகுதியிலெல்லாம் ரொம்ப நிலச்சரிவு அதிகமானதுனால நிறைய மக்கள் மண்ணுக்குள்ளே புதஞ்சிட்டாங்க. கேரளாவில் வயநாட்டில் தொடர்ந்து அவங்க மீட்பு பணியை செஞ்சிட்ருக்கிறதுனால 130 பேர் உயிரிழந்ததாக தெரிய வந்திருக்கு. தேசிய மாநில பேரிடர் மீட்பு படையினர், கேரள போலீஸார், தீயணைப்பு படையினர், இராணுவம், கடற்படை, விமானப்படை, இந்த முப்படை வீரர்களும் அங்கே களத்தில் இறங்கி இந்த பணியை செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. போர்க்கால அடிப்படையில் இந்த பணி நடைபெறுது. மண்ணில் புதைந்து உயிரிழந்த நிலையில் நிறைய சடலங்கள் மீட்கப்பட்டிருக்கு. நேத்தி உள்ள நிலவரப்படி பார்த்தா 270 உயிரிழந்தவங்க கணக்கெடுத்திருக்காங்க. வனத்துறை அதிகாரிகள், தன்னார்வலர்கள் அப்படின்னு 600க்கும் மேற்பட்டோர் கூட இந்த பணியில் ஈடுபட்டிருக்காங்க. விமானப்படை, ஹெலிகாப்டர்கள், கடற்படை வீரர்களும் மக்களை மீட்கக்கூடிய பணியில் செஞ்சுட்டு வந்துட்டுருக்காங்க. பாதிக்கப்பட்ட பகுதியிலேருந்து 1000க்கும் மேற்பட்ட மக்களை மீட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு கொண்டு சென்றிருக்காங்க. சூரல்மலை, முண்டக்கை பகுதியில் ஹெலிகாப்டர் மூலம் மட்டுமே நிறைய பேர் மீட்கப்பட்டிருக்காங்க. பாதுகாப்பான இடங்களுக்கு அழைச்சிட்டு போயிருக்காங்க.
அந்த நிலச்சரிவு ஏற்பட்ட முண்டக்கை பகுதி ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு அழிவு தான் ஏற்பட்டிருக்காங்க. நிறைய வீடுகள் மண்ணுக்குள்ளே புதஞ்சிருச்சு. திடீர்னு நிலச்சரிவு, பெருவெள்ளம், வீடுகள் அதனால் மூழ்கி இருக்கிறனால என் மக்கள் எத்தனை பேர் அங்கே இருந்தாங்க, இதெல்லாமே ரொம்ப ஒரு அங்கே தடயமே இல்லாத அளவு மண் மூடி காணப்படுது. எல்லா இடங்களிலும் தண்ணியும் பாறைகள், மண், மரங்கள், மண் இப்படி மூடப்பட்ட நிலையில் இருக்குது. அதை கண்டுபிடிச்சி தான் மீட்பு படையினர் நிறைய பேரை உயிரோட காப்பாற்றிட்டு வந்துட்டுருக்காங்க. உயிரிழந்தவங்களோட சடலங்களை அடையாளம் கண்டெடுத்து அவங்களுடைய உறவினர்கள்ட்ட கொடுத்துட்ருக்காங்க. உறவுகளை பறி கொடுத்தவங்க கதறி அழுதபடி இருக்காங்க. நிறைய பேர் மாயமான நிலையில் உயிரோடு இருக்காங்களா என்னன்னு தெரியல. மண்ணுக்குள்ளே புதஞ்சதுனால அந்த உயிரிழப்போட எண்ணிக்கை ஒவ்வொரு நாளும் அதிகமாயிட்டே இருக்குது. நிறைய வீடுகளையும் கண்டுபிடிக்க முடியல. வயநாடு, மலப்புரம், பத்தனம், திட்டா, இடுக்கி, திருச்சூர், பாலக்காடு, கோழிக்கோடு, கண்ணூர், காசர்கோடு இந்த 9 மாவட்டங்களில் அடுத்த 3 நாட்களுக்கு கனமழை தொடரும் அப்படின்னு தான் ஆய்வு மையம் எச்சரிச்சிருக்கு. மலையடிவார பகுதிகளில் வசிக்கக்கூடிய மக்கள் வந்து பாதுகாப்பான இடங்களுக்கு மாற்றப்பட்டு தான் வந்துட்டுருக்காங்க. ஆனாலும் இப்படி ஒரு மிகப்பெரிய நிலச்சரிவால் நிறைய மக்கள் பாதிக்கப்பட்டிருக்காங்க. கவர்மெண்ட் ரொம்ப தீவிரமான நடவடிக்கை எடுத்துகிட்டு வந்துட்டுருக்கு. நிறைய நிவாரண முகாம்கள் அமைச்சு மக்களை காப்பாற்றிட்டு இருக்காங்க. கேரளாவோட சீஃப் மினிஸ்டர் பினராயி விஜயன் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாதிக்கப்பட்ட பகுதியிலேருந்து 1500 பேர் உயிரோட மீட்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாரு. வயநாட்டில் மீட்பு நிவாரணப் பணிகள் ரொம்ப நல்லா நடந்துகிட்ருக்கு. பாதிக்கப்பட்ட பகுதிகளுக்கு உணவுப் பொருள்களை கொண்டு செல்கிறதுக்கு கடற்படை உதவி கோரினத்தினால கடலோர காவல் படையினர் உட்பட 1257 பேர் மீட்பு பணியில் ஈடுபட்டிருக்காங்க. தடவியல் நிபுணர்களின் உதவியோட பிரேத பரிசோதனை வேகமாக நடைபெற்று வருது அப்படின்னு சொல்கிறாரு. நிலச்சரிவு ஏற்பட்ட பகுதியில் 48 மணி நேரத்தில் 57 சென்டிமீட்டர் மழை வந்து பதிவாகியிருக்கு. நிலச்சரிவு ஏற்பட்ட 30ஆம் தேதி மாலை தான் சிவப்பு எச்சரிக்கை தரப்பட்டிருக்கு. வயநாடு நிலச்சரிவு பேரிடர் நிவாரணத்துக்காக கேரள மாநில அமைச்சர்களின் ஒரு மாத சம்பளம் முதல்வர் நிவாரண நிதிக்கு வழங்கப்பட்டிருக்கு. நிவாரணப் பணிகள் குறித்து ஆலோசிக்க அனைத்து கட்சிகளின் கூட்டம் ஆகஸ்ட் 1ஆம் தேதி நடைபெற இருந்திருக்கு. இன்னைக்கு நடந்திருக்கு. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நிவாரண உதவிகளை மக்கள் தாராளமாக வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பணமாக அளிக்கிறவங்க கேரள அரசோட அதிகாரப்பூர்வ இணையதளத்திலும், பொருளாக அளிக்கிறவங்க 1077 அப்படிங்கிற தொலைபேசி எண்ணிலும் தொடர்பு கொள்ளணும். அனைவரும் உதவி செய்யணும். பழைய பொருள்களை தர வேண்டாம் இப்படின்னும் சிஎம், அதாவது கேரளா கவர்மெண்ட்டோட சீஃப் மினிஸ்டர் சொல்லியிருக்காரு. இந்த விஷயத்த படிக்கும்போதும் கேட்கும் போதும் நம்ம டிவி நியூஸில் பார்க்கும்போதும் நெஞ்சமெல்லாம் நமக்கு வந்து பதறுது. எத்தனை உயிர்கள் துடிச்சு இறந்துருப்பாங்க. மீதி இருக்கிறவங்களையாவது காப்பாற்றணும். இன்னும் தொடர்ந்து மழையால் அவங்க பாதிக்கப்படாமல் இருக்க கடவுளை பிரார்த்திப்போம். இப்படி ஒரு பெருமழை நிலச்சரிவு ஏற்படும் அப்படிங்கிறது நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. எப்படி அவங்களுக்கு தெரியாமல் இருக்கும்? இவ்வளோ முன்னெச்சரிக்கையாக செயல்பட்டு கொண்டு இருக்கிற ஒரு மாநிலத்தில் இப்படி ஒரு விஷயம் கவனக்குறைவால் நடந்ததா, இல்லை உண்மையிலேயே வந்து யதார்த்தமாக பேரிடரால், ஒரு இயற்கை பேரிடரால் நடைபெற்றதா அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி.